Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை சங்கீதங்களின் புத்தகம் பதினான்காம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். தேவன் இல்லை என்று மதிக்கெட்டவன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்கிறான். அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. இதே வசனம் சங்கீதம் ஐம்பத்தி மூன்று ஒன்றாம் வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. அங்க ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் மாறி இருக்கும். என்னன்னு கேட்டா, அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறான் வருகிறார்கள்ன்ற இடத்துல அருவருப்பான அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள்னு இருக்கும். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுது, தேவன் இல்லை என்று மதிக்கெட்டவன் எங்க சொல்லிக் கொள்ளுகிறானா? தன்னுடைய இருதயத்துல சொல்லிக் கொள்ளுகிறானா. அந்த மதிக்கெட்டவன் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் மூடன் என்று சொல்லப்படுகிறது. மூடன் என்று சொல்லப்படுகிறது. அந்த மூடன்னா யாரு? அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? மூடன் சொல்றோம் நம்ம. அவருக்கு மூடன்னா என்ன? சிலருக்கு அந்த மூடன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும், சிலருக்கு தெரியாது. அந்த மூடன்ற வார்த்தைக்கு என்ன சொல்றோம்னா, விவேகமற்றவன், புத்தி மழுங்கினவன், புத்திசாலித்தனம் இல்லாதவன், புத்தி மழுங்கினவன், புத்திசாலித்தனம் இல்லாதவன், விவேகமற்றவன், அறிவில்லாதவன், அறிவில் குறைவுள்ளவன், முட்டாள் என்று சில வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. அந்த அவர்களுக்கு பேரு தான் என்னவா? மதிக்கெட்டவன். அதிக அவர்கள் பேரு தான் என்ன? மதிக்கெட்டவன். இவர்கள் என்ன பண்றாங்களா? தேவன் இல்லை என்று தன்னுடைய இருதயத்துல சொல்லி கொள்ளுகிறார்களாம், தன்னுடைய உள்ளத்துல சொல்லி கொள்ளுகிறார்கள். அவர்கள் தங்களே கெடுத்து, கடவுள் ஒருத்தர் இல்லை, கர்த்தர் ஒருத்தர் இல்லை என்பதை தாங்கள் சொல்லிக்கொண்டு அவர்கள் தங்களை கெடுத்து, அப்படின்னா என்ன? அவர்களுக்குள்ள என்ன இல்லை? தேவனும் இல்லை, தெய்வ பயமும் இல்லை, தேவனும் இல்லை, தெய்வ பயம் இல்லை. அவர்கள் தங்களை கெடுத்து அருவருப்பான கிரியைகளை செய்து வருகிறார்கள். அப்படின்னா என்ன? அருவருப்பான செயல்களை, அக்கிரமங்களை செய்து வருகிறார்கள். நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. இப்படிப்பட்டவர்கள் நன்மை செய்கிறவன் ஒருவனும் இல்லை. அப்படின்னா என்ன? கொடிய சீர்கெட்ட காரியங்களை மூடர்கள் செய்வார்கள். அவர்களுக்குள் ஒருவனும் என்ன பண்ண மாட்டாங்க? நல்லதை செய்ய மாட்டாங்க. அவங்க அவர்கள் ஒருவரும் என்ன பண்ண மாட்டாங்க? நல்லதையே செய்ய மாட்டாங்க. அவர்கள் சீர்கெட்ட அருவருப்பான செயல்களில் ஈடுபடுவாங்க. நல்லது செய்வோர் எவரும் இல்லைன்னு வேதம் சொல்லுது. அன்பு தேவ ஜனமே, வேதத்துல இன்னொரு வசனம் இருக்கு, அழகான வசனங்கள் இருக்கு. துன்மார்க்கருடைய துரோக பேச்சு என் உள்ளத்திற்கு தெரியும், அவன் கண்களுக்கு முன்பாக என்ன இல்லை? தெய்வ பயம் இல்லை. இப்படிப்பட்டவர்கள் எப்படிப்பட்ட ஜீவித்தை ஜீவிப்பாங்க? துன்மார்க்கமான காரியங்களை செய்கிற கா செய்வார்கள். அவர்களுக்குள்ள என்ன இல்லை? தேவனும் இல்லை, தெய்வ பயமும் இல்லை. இப்படிப்பட்டவர்களை தான் மதிக்கெட்டவர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு, மூடர்னு சொல்லப்பட்டிருக்கு. நடந்த ஒரு உண்மை சம்பவம். ஒரு நாத்திகர் கொள்கை விட ஒரு மனிதன் என்ன பண்ணாராம், கடவுள் அப்படின்னா என்ன, நாத்திகன்னா என்ன, கடவுளே இல்லை என்று சொல்கிற ஒரு மனுஷன் தன்னுடைய வீட்டு கேட்டில் என்ன பண்ணாராம், ஒரு வார்த்தை இப்படி எழுதி போட்டிருந்தாராம். அப்படின்னா கடவுள் இல்லை என்று மறுப்பு மறுக்கிற மறுப்பு கொள்கை உடையவர் தன்னுடைய வீட்டு கேட்டில் மற்றவர்களுக்கு அறிவிக்கும்படி கடவுள் இல்லை, நான் யார் தெரியுமா, கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடிய நபர் அதை மற்றவங்க தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு இப்படியா தன்னுடைய கேட்டில் ஒரு தாளில் ஒரு போர்டில் என்ன எழுதி ஒட்டியிருந்தாராம், அறிவிக்கும்படி தான் வீட்டுக்கு முன்பாக இப்படி எழுதி ஒட்டியிருந்தாராம். God is nowhere, God is nowhere. அதாவது தேவன் எங்கேயும் இல்லை, தேவன் எங்கேயும் இல்லை, கடவுள் க தேவன் எங்கும் இல்லைன்ட்டு எழுதி வச்சிருந்தாராம். இதை தன் தகப்பன் எழுதி ஒட்டி இருக்கிறத போகிறவங்க வரவங்கெல்லாம் என்ன பண்ணாங்களா, அதை பார்த்து போனாங்களாம். சில பேர் என்ன பண்ணாங்களாம், இந்த மனுஷன் என்ன எழுதி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்லிட்டே போனாங்களாம். இந்த மனுஷன் எப்படி இப்படிப்பட்ட ஒரு இப்படிப்பட்டவராக இருக்கிறான்னு சில பேர் சொல்லிட்டு கொண்டு போனாங்களாம். சில பேர் அவன் தன்னுடைய பலத்தில் வாழ்கிறான், தன்னுடைய பலத்தில் வாழ்கிறான், தன்னுடைய ஆஸ்தி உழைப்பில் வாழ்கிறான், அவனுக்கு தெரிஞ்சுதான் அவன் எழுதி வச்சிருக்கிறான். சிலர் இப்படி சொல்லிட்டு போனாங்களாம். இதெல்லாம் ஜனங்க பேசுகிறத இந்த காரியங்களெல்லாம் காரியங்களெல்லாம் கேட்குற அவரோட மகள் என்ன பண்ணாலாம், அவனது வீட்டுக்கு முன்பாக நடந்து போகிற சிலர் அனைவரும் கடவுள் இல்லை என்ற வாசகத்தை வாசிச்சுட்டு சிலர் ஒரு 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 விதமாக பேசி கொண்டிருக்கிறத பார்த்து அவருடைய மகள், நல்லா எழுதக்கூடிய மகள், படிக்கிற சிறு மகள், அவள் என்ன பண்ணாலும் அவளும் என்ன பண்ணா ஒரு பேப்பர் எடுத்துகிட்டு வந்து அதை ஒரு அட்டையில் ஒட்டி அவளும் சேம் இதே வேர்டு தான் எழுதுனாலாம். எழுதி என்ன பண்ணாலும் அதை அந்த கேட்டுக்கு முன்பாக அந்த கேட்டுக்கு தன் தகப்பனார் எழுதுனது வார்த்தை மேலே இருந்தது. அதை இவ என்ன பண்ணா, இந்த மகள் அந்த வார்த்தைக்கு கீழே அந்த கேட்டில் எழுதி தொங்க விட்டாளாம். தொங்க விட்டது ஒன்றும் பெரிய வித்தியாசம் ஒன்றும் இல்லை. அவங்க தொங்க விட்டா அந்த அதில் ஒரு சி சின்ன ஒரு வித்தியாசம் மட்டும் இருந்தது. அந்த மகள் எழுதுறதுக்கும் தகப்பன் எழுதுறதுக்கும் மகள் எழுதுறதுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் இருந்தது. என்ன வித்தியாசம் இருந்ததுன்னு பார்த்தா விஸ் வித்தியாசம் இருந்தது தெரிஞ்சு. அப்போ அந்த மகள் என்ன எழுதுனா, காட் is, அவர் என்ன எழுதுனாரு, காட் is no வேர்ன்னு எழுதியிருந்தா. இந்த மகள் என்ன எழுதியிருந்தா, God is now here, God is now here அப்படின்னு எழுதினா. தேவன் எப்போதும் இங்கே இருக்கிறார், கொஞ்சம் கூட மாற்றம் இல்லை. அந்த டபுள்யூ எடுத்து என்ன பண்ணாங்க, அந்த நோ பக்கத்தில் என்ஓ என்ஓக்கு பக்கத்தில் அவங்க சேர்த்தாங்க. அந்த மகள் என்ன பண்ணாங்க, தகப்பன் எழுதின எழுத்துல ஒரு எழுத்து கூட அந்த மகள் மாற்றலை. என்ன பண்ணாங்க, அதே எழுத்தை தான் அந்த டபுள்யூ எடுத்து என்ன பண்ணாங்க, காட் is now here, கடவுள் கர்த்தர் தேவன் எப்போதும் இங்கே இருக்கிறார். இதை இதை பல பேர் பார்த்துட்டு மேலே இந்த மாதிரி எழுத்து இருக்கு, கீழே இந்த மாதிரி இருக்கு, எல்லாரும் அந்த ரெண்டாவது எழுதின எழுத்தை பார்த்து சரியான வார்த்தை எழுதி வச்சிருக்கிறாங்க, முதல் எழுத்து எழுதினவங்க தப்பு, சரியான வார்த்தை எழுதி வச்சிருக்காங்க. அநேகர் பார்த்து போனோடனே என்ன எங்கள் வீட்டு கேட்டில் அநேகர் பார்த்து வித்தியாசமாக பார்க்குறாங்கன்ட்டு இவர் கடந்து சென்றார். கடந்து செல்லும்போது இவரோட கேட்டுக்கு முன்பாக இவரது நண்பர் அந்த வார்த்தையை வாசித்து கொண்டு போ, அப்போ அந்த ரெண்டாவது வார்த்தையை தொட்டு சொன்னது இதை தான் சரியான வார்த்தை என்று சொல்லி கொண்டிருக்கும் போது அந்த வீட்டு உரிமையாளர் அந்த மனிதன் வந்தார், நாத்திகன் வந்தார். வந்த உடனே இந்த வார்த்தை தான் சரியான வார்த்தை, ஆங்கிலத்தில் ஒரே ஒரு எழுத்து மட்டும் தான் இடம் மாற்றப்பட்டிருக்கு, தான் தகப்பன் எழுதிய வார்த்தை மகள் எழுதிய காட் is now, தேவன் இங்கே இருக்கிற. இதை வாசித்த அந்த நாத்திகவாதி நண்பர் கேட்டு இரண்டு பேர் எழுதி வைத்திருக்கிறார்கள், அது முதலாவது எழுதி தவறு, இரண்டாவது எழுதப்பட்டது சரி என்று அவருடைய நண்பர் சொல்லி கொண்டதை எழுதியது தன் மகள் தான். அவர் எழுதுனது யாருன்னு கிட்ட போய் பார்த்த பார்த்தா தன் மகள் தான் எழுதி அதில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒட்டி இருக்கிறாங்க என்று ஒட்டி இருக்கிறாங்க என்பதை தகப்பன் பார்த்தார். சரியா எழுதியிருக்கிறாரு, அதை அவர் கவனிக்கல. தான் நண்பர் சொன்னவுடன் அதை போய் பார்க்குறாரு. அந்த போர்டில் மகள் எழுதி மாட்டி வச்சதை கூர்ந்து கவனித்தார் அந்த நாத்திகன். அதுக்கப்புறம் என்ன சொன்னார், நம்ம மகள் தவறாக ஒன்று எழுதல, எழுதுனதெல்லாம் நம்ம எழுதுன மாதிரி தான் இருக்காங்க. என்னன்னா அந்த டபிள்யூ எடுத்துட்டு என்ஓ என்ஓ பக்கத்தில் அதை போட்டாங்க. ஒரே ஒரு எழுத்தை தான் மட்டும்தான் அவங்க என்ன பண்ணாங்க, இடம் மாற்றினாங்க. அதுலேருந்து அந்த நாத்திகன், நாத்திக கொள்கைக்கு எதிராக இருக்கிற அந்த மனுஷன் ஆத்திக கொள்கை உடையதாக இருந்தது. அந்த மனுஷனுக்கு அது ஆத்திக கொள்கை உடையதாக இருந்தது. பின்னாட்களில் அந்த மனிதன் அப்போது தான் உணர்ந்து கொண்டாராம், தேவன் உண்மையிலே என்ன பண்றாரு, இருக்கிறார், தேவன் உண்மையிலே இருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டார். வேதமும் விஞ்ஞானமும் இன்றளவு நிரூபித்து கொண்டிருக்குது தேவன் இருக்கிறான் இருக்கிறார் என்பதை. சங்கீதம் பத்தாம் சங்கீதம் நான்காம் வசனம் சொல்லுது, துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் தேவனை தேடான், அவன் நினைவுகளெல்லாம் தேவன் இல்லை என்பதே. துன்மார்க்கன் தன் கர்வத்தினால் என்ன பண்ண மாட்டாராம், தேவனை தேட மாட்டான். இன்றைக்கு உலகத்தின் இயக்கத்தை கூர்ந்து கவனிக்கிற எவரும் தேவன் இல்லை என்ற கருத்திற்கு வரமாட்டாங்க. இந்த உலகத்தை கூர்ந்து கவனிக்கிற யாராலையும் சொல்ல முடியாது தேவன் இல்லை என்று. அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வார்த்தைகள் ஒன்று வித்தியாசம் இல்லை. ஒரு எழுத்து இடம் மாற்றி எழுதுனதுனால அந்த எழுத்து அந்த வார்த்தைக்கே ஒரு புது உயர ஒரு புது காரியங்களை அந்த மகள் செய்து காட்டினாங்க. இன்றைக்கு நீங்களும் நானும் ஜீவனுள்ள தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோங்க. எப்படிப்பட்ட கொள்கை உடையவர்களா இருக்கிறோம். அந்த நாத்திகன் போல் இல்லாம அது ஆத்திகவாதியா அந்த மகனை அந்த மகள் மாற்றினது போல இன்றைக்கு உயிர் தெழுந்த தேவனை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம். அப்படி கொள்கை உடைய மனுஷனுடைய காரியங்களை அந்த ஒரே ஒரு எழுத்து அவருக்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தது. அப்போதான் அந்த மகள், இது என் மகளோட கையெழுத்து, என் மகள் இது எழுதியிருந்தா ஒரே ஒரு எழுத்து கூட மாத்தலாம், ஆனால் அந்த எழுத்து இடம் மாற்றினா அவ்வளோதான் என் மகள். அன்னிலிருந்து அந்த தகப்பனார் மனம் திரும்பி தேவனுடைய மகனாய் மாறினார். அன்பு தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிறார். துன்மார்க்கனா இல்லாதபடிக்கு, மதிக்கெட்டவனா நம்ம இல்லாதபடிக்கு ஆண்டவர் செய்த பலத்த கிரியைகளை இன்றைக்கும் அவர் அற்புதம் செய்கிறவராய் அதிசயம் செய்கிறவராய் இருக்கிறார் என்பதை நீங்களும் நான் அறிந்திருக்கிறோம். இன்னைக்கு ஜீவனுள்ள தேவன் நம்ம பிழைக்கிறோம், அவருக்குள் வாழ்கிறோம், அவருக்குள் உயிர்ப்பிக்கிறோம், அசைகிறோம். ஹல்லேலூயா. ரோமர் ஒன்று இருபத்தொன்று சொல்லுது, அவர்கள் தேவன் அறிந்தும் அவர் தேவனென்று மகிமைப்படுத்தாலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தைகளிலே சிந்தைகளினாலே என்ன பண்ணாங்க, வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருள் அடைந்தது. நீங்க வெளிச்சத்தின் பிள்ளைகளா நீங்களும் நானும் நடந்து கொள்ளும்படி கர்த்தர் நம்மளோடு பேசுகிறார். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்தவர்களா இருந்த நம்மளை அவர் உயிர்ப்பித்தார். எபேசியர் ரெண்டு ஒண்ணுல வாசிக்கிறது போல அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் நிறைந்த நம்மளை உயிர்ப்பித்த கர்த்தரை நீங்களை நான் ஆராதித்து கொண்டிருப்பேன் என்பது நிச்சயமே. ஹல்லேலூயா. நம்மளை எல்லாவற்றிலிருந்தும் மீட்ட கர்த்தர் அவர் இன்றும் வாழுகிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவருடைய நாமத்துக்கு நம்ம மகிமை செலுத்தும்படி கண்களை மூடி நல்ல தகப்பனே உம்மை ஸ்துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்த எங்களை உயிர்ப்பித்த நல்ல தகப்பனே, எங்களுடைய சிந்தைகளை நாங்கள் இல்லாதபடிக்கு உணர்வில்லாதவருடைய இருதயம் இருளடைந்தது போல ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். சிந்தனையில ஒரு தெளிவு, பாவங்களில் அக்கிரமங்களில் இருந்து எங்களை உயிர்ப்பித்த கர்த்தருக்கு நாங்கள் நன்றிகளை செலுத்துகிறோம்ப்பா. உணர்வுள்ளவர்களாய் உணர்ந்து கொள்ளும்படி கர்த்தருடைய பலத்த கிரியைகளும் அவர் எங்களுக்காய் செய்த அற்புதங்களும் அதிசயங்களும் எங்களுக்காய் பிறந்து மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து சதா காலமும் ஜீவனோடு இருக்கிறவர் நாங்களை தொழுது கொள்ளும்படி கர்த்தர் எங்களோடு பேசின உன்னதமான வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். இது கேட்கிற முடிய பிள்ளைகளோட வாழ்க்கையிலையும் ஆண்டவரே எல்லா இருளையும் ஆண்டவரை நீக்குகிற மெய்யான ஒளியானுடைய ஆண்டவரே பிரகாசம் இருதயத்துல, சிந்தத்துல, குடும்பத்துல ஆண்டவரை பிரகாசிக்கும்படி நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நம்மளை உயிர்ப்பித்த கர்த்தர் அவர். ஹல்லேலூயா. நம்ம வீணராகாதபடிக்கு சிந்தனைகளில தெளிவுள்ளவர்களா இருக்கும்படி, நம்ம உணர்வில்லாதவர்களா இருக்கும்படி, உணர்வுள்ள இருதயத்தோடு அவரை துதிக்கும்படி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதை நம்ம எல்லாவற்றையும் தேவனுடைய பலத்த கிரியைகளை கூர்ந்து கவனிக்கிறவர்களா இருக்கும்படி கர்த்தர் இந்த நாள் நம்மளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். God bless you. Have a blessed day.